பேசினாள், அவள் ஆவியால் நடந்தாள், அவள் தேவனின் வல்லமையில் ஜெபம் ஜெயம் பெற்றாள். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் சில சமயம் சிசேரா மாதிரி பிரச்சனைகள் வரலாம். பயம், தோல்வி, நம்பிக்கையின்மை, இழப்பு. ஆனால் நினைவில் வையுங்கோ, ஆம், தேவனுடைய ஆவி உங்களோட இருக்கிறது. அவர் சொல்லுகிறார் நியாயாதிபதிகள் ஆறு பன்னெண்டில், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இன்று தேவன் உங்களோடும் பேசுகிறார். பிரியமானவர்களே, தெபோராவை போல நீயும் எழுந்திரு. பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், அச்சம் வேண்டாம், எந்த சூழ்நிலையும் கலங்க வேண்டாம், கண்ணீர் வேண்டாம் என்று தேவன் சொல்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் தேவன் சொல்கிறார். உன் ஜெபங்கள் எல்லாம் ஜெயமாக மாறும். ஆமேன், ஆமேன். ஆண்டவரே, அப்பா, அந்த வேளையில் ஆண்டவரை நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, தெபோராவை போல ஆண்டவர் நாங்கள் எழுந்து நிற்கணும். ஆண்டவரே, தைரியத்தோடு ஒரு போர் வீரராகவும் வீராங்கனையாகவும் நாங்கள் எழுந்து நிற்க ஆண்டவரே, ஜெயத்தை தாங்க, ஜெபத்தை.